ஆண்டவருடைய பிள்ளைகளே, இதுவரைக்கும் நீங்க எத்தனையோ நீங்க ஜெபம் பண்ணிட்டீங்க. ஆண்டவர் அந்த ஜெபத்தை கேட்டுட்டாரு. உங்க ஜெபத்திற்கு கர்த்தர் பதில் அனுப்பிட்டாரு. ஆனா இப்ப நம்ம ஒண்ணு பண்ண போறோம். இனி துதிக்கிற நாள் வரப்போகிறது. இனி நம்ம துதிக்க போகிறோம். யஹாலேலூயா. இப்பொழுது நான் கர்த்தரை துதிப்பேன். இப்பொழுது நான் கர்த்தரை துதிப்பேன். ஆண்டவரே, என் பிள்ளைக்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, என் வீட்டிற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீர் தரப்போகிற வாகனத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீர் தரப்போகிற ஆண்டவர் எதிர்காலத்திற்காக ஸ்தோத்திரம். என் வாழ்க்கையை மீண்டும் கட்டப்போகிறதற்காக ஸ்தோத்திரம். என்னை அதிசயமாய் நடத்த போகிறதற்காக ஸ்தோத்திரம். நீங்க துதிக்க துதிக்க எரிகோ கோட்டை இடிந்து விழப்போகிறது. துதிக்க துதிக்க ஆண்டவருடைய அற்புதம் நடக்க போகிறது. ஆமேன். துதிக்க துதிக்க சிறைச்சாலையினுடைய கதவுகளை எல்லாம் கர்த்தர் திறக்க போகிறார். 69வது நாள் கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். உன்னுடைய துதியினால் சகலத்தையும் நீ திருப்பி கொள்ளுவாய். துதிக்க துதிக்க அற்புதம் நடக்க போகிறது. ஆமென். அப்போஸ்தலர் 16ஆம் அதிகாரத்தினுடைய 36. சிறைச்சாலைக்காரன் பவுலுக்கு இந்த வார்த்தைகளை அறிவித்து உங்களை விடுதலையாக்கும்படி அதிகாரிகள், ஆமேன், அதிகாரிகளை கட்டளை அனுப்பினார்கள். ஆகையால் நீங்கள் இப்பொழுது புறப்பட்டு சமாதானத்தோடே போங்கள் என்றான். அதற்கு பவுல், ரோமராகிய எங்களை அவர்கள் நியாயமாய் விசாரியாமல் வெளியரங்கமாய் அடித்து சிறைச்சாலையிலே போட்டார்கள். இப்பொழுது எங்களை விடுதலையாக்குறார்களோ? அப்படி அல்ல, அவர்களே வந்து எங்களை வெளியே அழைத்து அனுப்பிவிடட்டும் என்றான். இங்க என்ன அப்படின்னா, பவுலும் சீலாவும் வந்து சிறைச்சாலையிலே அடைக்கப்படுகிறார்கள். நீங்க வந்து இதனுடைய முன்பான உள்ள வசனங்களை வாசிப்பீர்கள் என்னால் ரொம்ப அழகா இருக்கும். அவருடைய கைகள் கால்கள் கட்டப்பட்டிருக்கிறது. ஆனா அந்த சிறைச்சாலையில அவர்களுக்கு என்ன ஒரு மகிமை வந்துச்சுன்னா, ஒரு துதியின் அபிஷேகத்தை ஆண்டவர் அவங்க மேல கட்டளையிட்டார். உடனே இவங்க என்ன ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, கை கால கட்டப்பட்டிருக்கு, ஆனா வாய் வந்து கர்த்தரை துதிக்கிறது மாதிரி இருக்குல்ல, வாயை யாராலையும் கட்டி போட முடியல. அதனால இவங்க அந்த சிறைச்சாலையில கர்த்தரை துதிக்கிறாங்க. கர்த்தரை துதிச்ச உடனே அவருடைய கட்டுகளிலிருந்து விடுதலை உண்டாகிறது. நல்ல கரங்களை தட்டி ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், அற்புதம் செய்ததற்காக ஸ்தோத்திரம், என்னை அதிசயமாய் நடத்த போகிறதற்காக ஸ்தோத்திரம். எல்லாரும் அப்படியே கொஞ்ச நேரம் துதிக்கலாம். எல்லாரும் நல்லா துதிங்க. கர்த்தரை துதிக்க துதிக்க அந்த அற்புதம் நடக்க போகிறது. ஆமென். உங்க